ஓ தமிழ் நீ வேற நேத்து கூப்பிட்டேன் எப்படியா?
டேய் டாபரு.
என்ன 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 டாபர்னா என்ன?
டாபர்னா நான் உன்னை செல்லமா கூப்பிடுறேன்.
என்ன மீனிங் சொல்லு. யார் செல்லமா? டாபர்னா என்ன மீனிங் சொல்லு.
டாபர்னா என்ன சொல்லு, நீ தான் சொல்ல.
நீ தான் எனக்கு தெரியாது.
கூட்டி வைக்கிறவன் டாபர் என்னவாங்க.
யாரை கூட்டி வைப்பான்?
பிராஸ்டூட்.
பிராச்சு மேலே இருந்து பறக்குறாங்க அவங்களா?
அது பேராசூட்ரா.
அப்போ பறக்குறவங்க?
பிராஸ்டூட் மீன் தேவடியா.
ஆ ஆ அப்போ நான் டாபர்னா நீ தேவடியா வீடு கணக்கு அத்தாச்சி பொண்ணு விட்டுணும். பேசக்கூடாது. ரெண்டாவது ஒன்று ஒன்று கேட்டால் நீ தப்பாக நினைக்கக்கூடாது.
என்னப்பா?
உனக்கு சீதல் உடம்பா மொத்தம் ஈரமாக்குது.
ஏன் ஏன்டா அங்கெல்லாம் பாக்குற? தொடப்ப கட்ட.
நோ, அது வேற டிபார்ட்மெண்ட்டு பார்க்குறது, கேட்குறது வேற டிபார்ட்மெண்ட்டு.
ஆஹா, மூடு மூடுவாய.
ஆ நான் நீ தான் மூணு மொத்தத்துக்கு.
நான் மூடிட்டேன் எல்லாம். ஆமா, எந்த விஷயம் ஏது விஷயமோ நல்ல விஷயமா பேசணும், புரியுதா?
ஆ ஆ சரிம்மா. ஆ சரி சரி சரி.
தேவையில்லாதெல்லாம் பேசக்கூடாது.
அந்த நோட்டை கேட்டு வை முதல்ல.
ஏன் விருப்பம்
உன் விருப்பம் இல்லை, என் கண்ணு சும்மா இருக்க மாட்டுது. அப்புறம் நான் கீசிடுவேன். நான் நீ எதனா கீசும் போ, நான் அதை கேட்டு உள்ளே வைம்மா.
கீப்ப நான் கீசிடுவேன். ஆமா.
என்னம்மா உங்கள் பொண்ணு என்ன? ஆ
டேய் நான் என்ன ஏன் விருப்பம்?
மோ கேட்டுமா அதை
நான் கழட்டவும் கழட்ட மாட்டேன்.
கேட்டு அசிங்கமாக இருக்குதும்மா. என்ன குத்திட்டாங்க அதே வச்சு காட்டிங்க கிடக்குறேன். பட்டு பண்ணு குத்தணுமா கேட்டுனா அதை.
அவர் மேரிடா அன்மேரிடா? அவரு
ஆ ஆவலை, இப்போ தான் பொண்ணு தேடிங்கிறார், அதுக்கு தான் குத்திட்டு போய்க்கிறார்.
மேரிடா? யார் அது? பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. என்ன நான் வேலை பார்க்கறாங்க பாருமா இந்த ஊர்ல.
மோ ஆ சரி விடு விடு விடு.
ஏண்டா நான் யாரு?
நீ தான் சாரி நாட்டு மகாராணி.
என் நாட்டுக்கு மகாராணி.
எஸ்.
என் கணவருக்கு நான் எத்தனை தரோம்?
ரெண்டாம் தாரம் எங்க அம்மா செப்புனி.
செப்பனியா?
ஆமா, அதை வேணுக்கு டயர் வச்சு இன்னொரு டயர் மாட்டுறாங்க பாரு, அது செப்புனி கிடையாது.
ஆமா, அது வேற நான் வேற.
ரெண்டு ஒன்று தான்.
எப்படி
அது டிச்சு போறாங்க, ஒன்று சாப்பாடு போறாங்க, அது போக விடுங்க.
நானா விட்டுங்கிறேன்.
சரி சரி விடு விடு.
என் கணவனை நான் இரண்டாம் தாரமா மனமுடிச்ச காரணம் தெரியுமா?
தெரியாதுமா.
முதல் தாரம் ஒருத்தி வந்தா, அந்த என் சக்காலத்து ஒரு பெண் கொண்டு வெற்றெடுத்து விட்டு அந்த தேவடியால தெய்வமானா அந்த தேவடியா செத்து சிவலோக மனால இல்லையோ, அந்த என் சக்காலத்தார் பெத்த பண்ண வளர்ப்பதற்காக என் கணவர் எனக்கு இரண்டாம் தரமா மனம் முடிச்சாரு.
ஆ தெய்வமாக்கி விட்டார்கள். ஆ வேற என்ன? ஆ ஐயோ ஐயோ பாவமா பாவமா.
ஆமா, அந்த என் சக்காலத்தார் பெத்த பொண்ணு எங்க?
ஆ ஆ யார் அதுவா? மோ அவளை கூப்பிட்டு என்ன கூப்பிட்டு அடிச்சுங்க.
வேற ஏன்
கூப்பிடாதம்மா, அது வளப்பே சரி எல்லாம் காரி மூஞ்சி கிடக்குறாங்க.
ஏன் என்னப்பா?
அண்டா தண்ணி வைக்கிறான், ஒண்டியா குளிக்கிறான், அம்மா சொல்லு தேய்க்கிறான், தேய்ச்சா மாதிரி சென்ட் அடிச்சுக்கிறான், பேரல ஒரு பூச்சிக்கிறான், தலைவாரி மூம்பு வச்சுன்னு மாடி மேலே நின்று கீழே போகிற பசங்களாம் கொட்டை சைடு அடிச்சு என்ன சைடு அடிச்சுங்கிறா.
அட கடவுளே, இது வேலையே சுத்துறாள். அப்படியா?
ஆ உட்காராதே உட்கார உட்கார.
கூப்பிட அவள. அண்ணா
ஐயோ எங்கம்மா எங்கம்மா எங்கம்மா.
ஐயோ
காத்து
உதவி அந்த தேவடியால.
I am a boxer Tyson. I am a boxer Tyson. Come on.
ஐயோ ஐயோ ஐயோ
அது சாப்பிட முடியாது.
பொய் சொல்லாத. ஏறு நல்லா குத்தன்றான் இவன். பெருப்பாகிட்ட சொல்றேன்.
I am a boxer Tyson.
நீ பாக்ஸரா?
ஆமா,
வாடா பாக்ஸர்.
இது போங்காட்டம். இது பாக்ஸிங் கையில தான் பஞ்ச் பண்ணும்.
என்ன போ கையில பஞ்ச் பண்றவா?
ஆ, நின்று நின்னுத்துக்க நான் பஞ்சு எங்க வந்து போமா. ஆ எப்பா ஓ குத்து மதுவா ஓதி நான் வச்சேன்.
அவ்வளவுதானே உதைக்க சொன்னேன். இப்போ
என்ன ஆச்சு இப்போ?
எட்டி உதச்சல உதச்ச எவன் தெரியல.
என்னாச்சு?
இவனா இவனா இவனாடா? இவன் தான் என் ஜாக்கெட் உள்ள கை விட்டு.
டாய் ஏண்டா டேய் அம்மா ஜாயிட்டுள்ள கை விட்ட. டாய் விட்டத்தா விட்ட ஒன்னு எடுத்துக்கு தானே.
நான் அக்குவா தானே ஆண்டோலு.
பாசத்தம்மா பாசத்தை. சாரி, ஏறி உள்ளவாமா, ஏறி உள்ளவா, மேலே ஏறி வாமாண்ணே.
ஏறி உள்ளியா? ஏறி விட வந்தா மட்டும் என்ன பண்ண போறேன்?
ஐயா யாருன்னா தள்ளி விடுப்பா. ஹலோ பிரதர், தள்ளி விடு.
குட்டிங்க பாசம் வாடா, ஒரு அக்கா தங்கச்சி பேசாம
டே வாடா டே, யாருன்னா ஒருத்தர் வாங்கப்பா. ஹலோ இருப்பா இருப்பா. டா ஏரி வேலைக்கு போகிறவங்க பார்த்துக்கிறியா? இங்கே பாருப்பா, ஏரி வேலைக்கு போகிறவங்க பார்த்துக்கிறியா? பார்த்துக்கிறியா? இந்த பேர் புட்டு எடுத்து போவாங்க. இந்த கேலி இரு, இந்த பேர் புட்டு கிட்ட எடுத்து போவாங்க. அது மாதிரி ரெண்டு இருக்கும் பின்னாடி.
எங்கடா பின்னாடி புட்டு கொடுக்குது?
அது ஆள் தள்ளி விடு.
தள்ளி விடு சாமி, வேற எதுவும் இல்லை.
ஆ தள்ளி விடு.
என்ன நீ என்ன தேடுங்க?
புட்டு குடி தேவை.
ஏய் நோ நோ நோ.
டேய் அவன் தூக்க ஆரம்பிச்சாம்மா, தூக்க ஆரம்பிச்சான்.
ஆஹா
தம்பி தூக்குற வேலை வேணாம், தள்ளி விடு.
அப்ப தள்ளு சாமி.
எப்பா அவன் நைஸா தூக்குறான் பாலு.
தம்பி
ஒன்னில விட்டியா?
தொடப்பக்கட்டு லேடியா என்ன உனக்கு கலாய்ச்சேன் இல்லை என்கிட்ட சொல்லு.
நிலவு ஒரு பெண்ணாகி.
என்னடா மாறா, என்ன உனக்கு ஒண்ணும் முடியலையா?
மாறா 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 மாறா.
ஆ மாறன்.
நீ தானே மாறா?
அந்த காலத்துல இந்த நெல்லு கொட்டி வைப்பாங்களா, உர பாத்துக்கிறியா?
என்ன? ஆ பாத்துக்கிறேன்.
அந்த உர மாதிரியே பாரு.
அவன் உரமே இருக்கிறான், ஆனா நீ சாலு மேரிக்கிற.
நான் சாலு.
அப்ப நானு ஓ
தம்பி எதுக்கு என்னடி அங்காள மாவட்டம் என்ன இது?
ஒன்னில விட்டு.
நான் கேட்கறேன், ஒரு லிமிட் இல்லையா சாப்பிட்றது கூட? பூத மாட்டம் ஊதி வெடிச்சு போட்டு நான் யார் மேல பொறுப்பு? நான் எப்படி சாப்பிட்றேன்? ஒரு நாளைக்கு 6 வேளைக்கு மேல சாப்பிட மாட்டேன்.
ஐயோயோ ஐயோயோ,
ஆ ஆ ஆ நாங்கள் படுக்கும் போது துணு கிடக்கிறது, ஏந்துக்கும் போது இப்போ சாப்பிட்டு கிடக்கிறது, வேற வேலை என்ன எங்களுக்கு?
அடிக்கிறா பார், அடிக்கிறா பார், வாங்கி போட்டு அடிக்கிறா பார், எப்படிக்கிறா பார், அடிக்கிறா பார்.
ஏன் அடிக்கிறா பாரு, எவ்வளோ வீட்டுல ஆடு மாடு மேய்ச்சிடுவோம்.
மாமா
தம்பி ஏ காவல், இங்க வாங்க.
ஒன்றும் இல்லை விடு. ஆ என்னம்மா?
எவ்வளோ வேலை?
ஆமாம்மா.
ஒரு பெண்ணா பிறந்தா ஒரு லிமிட் தான் வேலை செய்யறது கூட.
ஓ ஓ நானும் அத்தமா சொல்கிறேன், உனக்கு அண்ணாடி சொல்லுவான்.
ஏ என்னடா மேல,
லிமிட்டு தாம்மா, ஓ வேலை செய்யாதம்மா.
என்னடா மேல வைக்கிற?
மேலே வைக்காத கீழே வைக்கிட்டா,
கைய வைக்காத,
அப்போ கை வைக்காத காலை வைக்கிட்டா, அப்போ கையை வைக்க கூடாது.
காலை வைக்காதடா.
அப்பா ஓ my God.
ஹலோ ஹலோ தம்பி, ரைமிங் வேர்ட்ஸ்லாம் வைக்க வேண்டாம், ஒன்றும் தேவையில்லை.
அப்போ வேற என்ன ஒண்ணா? ஜிக்கி ஜிக்கா.
பெண்ணா பிறந்தா அடக்கமா வாழணும். வாழறது இல்லையா அம்மா, நீங்க வயசுல பிறவங்க எப்படி இருந்தீங்க ஏதா இருக்குன்னு எனக்கு கேட்டு தெரிஞ்சுக்கணும், புரியுதா?
ஆமா ஆமா, கேட்டு தெரிஞ்சுக்கோ, மொத்தம் தெரியும்.
என்னடி பார்த்து கிடக்குற லூசா நானு?
ஆ மென்டலு
இதுக்கப்புறம் ஒரு வேலை கூட நான் செய்ய மாட்டேன்.
செய்யக்கூடாது.
தலையெழுத்தா தொடப்பு கட்ட.
அது இந்த தொடப்பம் இருந்தால் இடுப்பே வலிக்காது, இப்படியே பெருக்கலாம். ஆனா ஒவ்வொரு தொடப்பும் இந்த பெருசா இருக்கும், இடுப்பு வளைஞ்சு போகும். ஆனா எப்படி நான் கரெக்டாக கண்டுபிடிச்சோம் ஆளுங்களை பார்த்தேன்னா, இவங்க வீட்டு தொடப்பம் பெருசாகுது சின்னதாகுதுன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சுவேன்.
எப்படி எப்படி சாமி?
ஏன்னா அப்படியே வந்தாங்கன்னு வச்சுக்கா, அவங்க வீட்டு தொடப்பம் சின்னதாகுதுன்னு அர்த்தம்.
ஓஹோ,
இப்படியே வந்தாங்கன்னு வச்சுக்கா, அவங்க வீட்டு தொடப்பம் பெருசாகுதுன்னு அர்த்தம்.
ஆஹா ஆ,
கரெக்டாக கண்டுபிடிச்சிருவேன். இந்த ஆழத்தெல்லாம் சில்லாடி நான்.
இதுல நான் என் கையில் எடுக்க முடியுமா?
ஐயோ நீ யாரு?
என் தகுதி என்ன?
நீ எதை எதை எடுப்ப அதை தான் எடுப்ப.
ஏ எடு, அது சனிக்கிழமை.
குத்திட்டா நச்சுக்குன்னு குத்திட்டா அப்படித்தான் குத்தணும் இவ்வளோ. ஐயா நல்லா சிரியா குத்தணும் புத்தா.
எத்தனை நாளா
அடிக்கிறா பாரு, அடிக்கிறா பாரு, நவுத்துறா பாரு, நவுத்துறா பாரு.
ஏ புறம்போக்கே, அந்த முறத்தை எடுத்தா.
ஆ நானாம்மா இதோ done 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 done. Oh my God, oh my God, புது மரமா நல்லா இருக்குது. உங்க முரம் மாதிரியே இருக்குது.
ஆ என் முறத்தை பார்க்கலையே, புது முறம் மேலே போட்டு வச்சுக்கிறேன்.
ஆமா காட்டுலையே. ஐயோ அப்ப நான் கீழே தான் பார்க்கணுமா உன் முறத்தை? இந்த பாசம் இங்கே ஏறுதுங்க, என்ன இருக்குதுன்னு தெரியல.
எதுடா
இந்த பாசம் எங்கிட்ட பாரு, அது அங்கேயே ஆரம்பத்துலேருந்தே இறங்கிது. என்ன வச்சுங்கன்னு தெரியல.
என்னப்பா உள்ள?
ஆ உள்ளவா மக்காசோளம் வேய்க்கிறாங்க.
இது புரியுது. டேய் டாபரு,
எப்படியா? ஓ நீ சொன்ன நான் சொன்ன போட்டு சரியா போச்சு, அதால விடு.
நான் போய் வரதுக்குள்ள இந்த இடத்துல நீ சுத்தம் பண்ணி வச்சு நீ கோலம் போட்டு வைக்கல.
எங்க அம்மா தூக்க மாட்டேங்க சாவல. ஒரு பேச்சு சொன்னமா, அம்மா ஒரு மணி நேரம் உனக்கு எனக்கு உள்ள வேலை வா சொல்றேன், உள்ள வா சொல்றேன்.
என்ன வேலை?
கமான் பேசலாமா?